ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய் குரு பிரசலாம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம தை மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் விருச்சக ராசியை பொறுத்தவரைக்கும் தை மாதம் வந்து நிறைய நன்மைகள் கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இது இருக்க போகுது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு இருந்த தடை தாமதங்கள் உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகி நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கப்போகுது இந்த மாதம் வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு உறுதியாக உண்டு பத்து குடைய சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்து குடைய சூரியன் வந்து மூணாம் இடத்துல இருக்காரு கம்யூனிகேஷன் சார்ந்த துறை சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி டாப் கிளாஸ் தான் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது தொழிலில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு தொழிலில் நிறைய மாற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உறுதியாக உங்களுக்கு உண்டு அதாவது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட புதன் வந்து பதினொன்னாம் அதிபதி லாப அதிபதி உங்களுக்கு லாப ஸ்தான அதிபதி யாருன்னா புதன் உங்களுக்கு பதினொன்று வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார் புதன் வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம்ங்க அஷ்டமாதிபதி வந்து இருந்தாலே அதிர்ஷ்டம் தான் அஷ்டமாதிபதியும் அவரே பதினொன்னாம் அதிபதியும் அவரே அவர் வந்து தனஸ்தானத்தில் இருக்காரு நல்ல காசு பணம் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு உண்டு எதிர்பார்க்காத இருந்து பணம் நிறைய கொட்டும் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து புதையலா இருக்கலாம் லாட்ரியாக இருக்கலாம் திடீர்னு ஒரு பினாமி சொத்துக்கு கூட நீங்க அதிபதியாகலாம் அந்த மாதிரி அமைப்பு வந்து விருச்சகராசிக்கு இந்த மாதம் உறுதியாக உண்டு தொழிலில் வந்து இவ்வளவு நாளாக தேங்கியிருந்த விஷயங்கள் எல்லாமே வந்து வந்து சால்வ் ஆகும் எல்லாமே இந்த அமைப்புகள் தான் உங்களுக்கு இருக்கு தொழில் ரீதியாக வருமானத்தில் இருந்த தடையெல்லாம் அகலும் லாபம் கிடைக்கும் அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும் உங்களுக்கு மூணாம் இடத்துல சூரியன் இருக்கிறது புது முயற்சிகள் புது புது ஐடியாவை போடுங்க அது எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது நாலாம் இடத்துல சனி இருக்காரு அர்த்தாஷ்டமத்து சனி சனியோடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு வருது அது அதனால என்னென்னா இவ்வளோ நாளாக என்னன்னா நிறைய சோம்பேறித்தனம் இதெல்லாம் இருந்தது இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏழு கூட சுக்கரன் சனியோடு போய் சேர்றாரு சுக்கரன் சனி கிரக சேர்க்கை ஒரு நல்ல கிரக சேர்க்கை அது கூட சனியோட இது போகும்போது சனியுடைய தன்மைங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிரும் சுக்கிரன் வந்து போகும்போது சனி வந்து என்ன ஆகும்னா அதோடைய தீமைகளை குறைச்சிட்டு உங்களுக்கு நன்மைகள் தான் நடக்கும் அது போக சனியும் வந்து என்ன செய்ய போகிறாரு அப்படின்னா பேர்ச்சியாக போறாரு அப்போ அந்த சனியுடைய பறவை உங்கள் ராசிலேருந்து முற்றிலும் விலகும் நீங்கள் வந்து என்னென்னா கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருங்க உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு நீங்கிரும் ஆனால் கொஞ்சம் சுறுசுறுப்பு தன்மையோட செயல்பட்டீங்க அப்படின்னாலே பெரிய லெவலில் உங்களுக்கு முன்னேற்றமும் ச உறுதியாக உண்டு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரானது பொதுவாகவே விருச்சக ராசி வந்து நல்ல சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்கள் தான் உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருக்கக்கூடியவங்க வந்து எதிர்பார்க்கிறத விட அதிகமாக செய்யக்கூடிய நபராக நீங்க இருக்கனால உங்களுடைய ராசி அதிபதியா ஆறாம் அதிபதியாக இருக்கனால உங்களை சுத்தி மட்டும் கிடையாது உங்க கூட தான் எப்போவுமே எதிரிகள் இருப்பாங்க அதிகமாக உங்க கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்க மேல ஜலசா தான் இருப்பாங்க இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு இது வந்து விருச்சகராசிக்கு உண்டு இந்த மாதம் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் கிட்ட சொல்லி சுத்தி போட சொல்லுங்க சுக்கரன் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து விரைவாக உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி இவ்வளோ நாளாக வந்து பார்ட்னர்ஷிப் அப்படின்னு தேடிட்டுருந்தீங்க அப்படின்னா பார்ட்னர் தானாக தேடி வரக்கூடிய அமைப்பிற்கு தொழிலுக்காக ஒரு புது பார்ட்னர் கிடைக்கும் அதே மாதிரி லோன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டானது நீங்கள் ஆல்ரெடி தொழிலுக்காக கடன் வாங்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த இதில் வந்து ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான சோர்ஸை உருவாக்கி கொடுக்கும் இந்த மாதம் இந்த மாதம் வந்து தை பிறந்தால் வலி பிறக்குங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மாதம் நிறைய யூஸ் பண்ணிக்கோங்க படிக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் வந்து படிப்பில் ஆர்வம் செலுத்தணும் ஏன்னா சனியோடைய பார்வை இருக்கிறதுனால படிப்பு அப்படிங்கிறது வந்து சோம்பேறித்தனத்தை கொடுக்கும் சில பேருக்கு வந்து ஞாபகம் வராமல் போயிடும் அதனால் நீங்கள் நினச்ச மார்க்கை எடுக்க முடியாது அதனால் வந்து தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க அது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் சரஸ்வதி தேவி ஹயக்ரீவர் வழிபாடு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு அதே மாதிரி ஆறுட்டு ஏழு வந்து குரு ஹோரையில் வியாழக்கிழமை குரு ஹோரையில் ஆறுட்டு ஏழு பிரம்ம தேவர வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க அது நல்ல பலன்களை உங்களுக்கு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் உயர்கல்வியில் இருக்கவங்களாம் நிறைய நல்ல மார்க் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் உண்டான வாய்ப்புகளும் இருக்கு உங்களுக்கு ஏழு கூட ஏழு குடையவரும் பன்னெண்டு குடையவரும் வந்து உங்களுக்கு சுக்கரன் அவர் நாலாம் இடத்துல இருக்காரு அதனால வந்து உங்கள் லைஃப் பார்ட்னரோட வெளியில் உண்டான அமைப்புகள் லாங் டிரைவ் இது புனித யாத்திரை போறது வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் பண்ணி சுற்றுலா போறது இந்த மாதிரி இந்த உங்களுக்கு வருது அதே மாதிரி ஒரு சிலருக்கு வீடு வாங்கக்கூடிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு சிலருக்கு வந்து பழைய வீடை வாங்கி ரெனிவேஷன் பண்ணி அதில் வந்து சொந்த வீடாக உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு கடன் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கு ஆல்ரெடி கடன் இருந்தாலும் அது அடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கு உயிர் சொத்துக்கள்லாம் வந்து இவ்வளோ நாளாக வில்லங்கங்கள் இருந்திருக்கும் கோர்ட்டு பிரச்சனைகள் அது எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இருக்கு அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு படித்து பார்க்காம எதுலேயும் கையெழுத்து போட்டுறாதீங்க ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கனால நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும் உங்களுடைய வார்த்தைகளை வச்சு உங்களை மடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்றாதீங்க விருச்சக ராசினாலே ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் பின்னாடி வர அதாவது எதிர்காலத்தில் வரக்கூடியதை வந்து முன்னாடியே நீங்கள் கணிச்சு வச்சு அதுக்காக அது மாதிரி தான் நீங்கள் செயல்படக்கூடிய நபர் தான் நீங்கள் இருந்தாலும் புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால அஷ்டமாதிபதிங்கிறதுனால தேவையில்லாத வார்த்தைகளை விடாமல் கவனமாக இருந்துட்டாலே பல விஷயங்கள உங்களால் சாதிக்க முடியும் முக்கியமாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செக்கு ஹேண்டில் பண்ணுறவங்க பேங்க்கில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பார்த்துக்கணும் உத்தியோகத்தில் இருக்க அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் இது மெயினாக நான் அதை சொல்கிறேன் உங்களோட கையெழுத்து யாராவது மிஸ்யூஸ் பண்ணிட போகிறாங்க நீங்கள் சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னேன்னு சொல்லி உங்களோட பேரை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ரொம்ப கவனமாக இருக்கணும் திருமண பிராப்தம் வருதுங்கிறது நிறைய பேர்த்துக்கு நடக்கும் இந்த மாதம் வந்து திருமண பிராப்தம் அப்படிங்கிறது தானே தேடி வரும் காதல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வந்து இவ்வளோ நாளாக இருந்தது எல்லாமே வந்து சால்வ் ஆகும் ஒரு சிலருக்கு வந்து காதலுங்கிறது வந்து பேரண்ட்ஸோட அனுமதியோடு வந்து உங்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட ஆஸ்ரீதிக்கப்பட்ட திருமணமே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது குருவோடைய பார்வை இருக்கிறது வந்து பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளாக தான் நடக்கும் அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான காலகட்டம் நல்ல பதவியில் ஏன்னா நாலாம் இடம் பதவி ஸ்தானம் அங்கே சுக்கரனும் சனியும் இருக்கனால நீங்கள் விரும்பின பதவியை தானாக தேடி வரும் அரசியலில் ஒரு கட்சி பொறுப்பில் உங்களை வந்து ஒரு பெரிய இடத்துல நியமிப்பாங்க பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் மேல் அது கட்சியில் மேல் தலைமையிடம்லாம் இருக்கு இல்லைங்களா அவங்கெல்லாம் வந்து உங்களை ஆ ஆதரிப்பாங்க உங்களுக்கே வந்து தெரியாது அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பேர்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது உங்கள் மேலே ஏதாவது கோர்ட்டு கேஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் வெளியில் வந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது மீடியாவில் பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய மாதம் ரொம்ப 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 உங்களுக்கு டைம் வந்து சரியில்லாதது ஏன்னா புதன் வந்து அஷ்டமாதியாக போய் அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கனால நீங்கள் வந்து பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள் உங்களுக்கு அகேன்ஸ்டாக போகலாம் அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம் அல்லது உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் நிறையா ஹேட்டர்ஸ் உருவாகலாம் அது நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடைக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் தட்டி போகி மற்றவங்களுக்கு கிடைக்கும் அதனால மன உளைச்சல் இந்த மாதிரி வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது பட் ஆனால் வந்து எதுவுமே வந்து சில காலம்தான் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்களாக இருந்தால் குடும்ப நபர்கள்கிட்ட வந்து ரொம்ப அனுசரணையாக பேசுங்க உங்களுக்கு வந்து க மனசு கஷ்டமாக இருக்கும்போது அமைதியாக இருக்கிறது மட்டும்தான் சிறந்த வழி அதனை வெடுக்க வெடுக்குன்னு பொதுவாக விருச்சகராசிக்காரங்க வந்து மனசுல பட்ட விஷயத்தை அப்படியே டேரக்டாக சொல்லக்கூடிய நபராக நீங்கள் இருக்கனால உங்களுக்கு பேர் என்னென்னா வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறீங்க அப்படி ஈஸியாக உங்களுக்கு பேர் வந்துடும் ஸோ அதனால் இந்த மாதம் வந்து ரொம்ப அமைதி காக்கிறது தான் நல்லது அஷ்டமாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கார் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க இந்த மாதம் தை மாதம் வந்து விருச்சகர் ஆசை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதாக நல்லா விருச்சகர் ஆசையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்